வாலறிவன் ஜோதிட களஞ்சியம் யூடியூப் நேயர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்று நாம் பார்க்க இருப்பது நம்முடைய சித்தர்கள், பதினெண்டு சித்தர்களில் ஒருவர் இஸ்லாம் மதத்தை தழுவியவர், ராமதேவ சித்தர். அவர் இங்கிருந்து மெக்காவிற்கு சென்று அங்குள்ள மக்களுக்கு போகரை போல அரபிய மக்களுக்கு நம்முடைய மருத்துவ சேவைகளையும் கல்வி சேவைகளையும் ஆற்றி அங்கிருந்து திரும்பி வரும் பொழுது இஸ்லாத்தை தழுவியதால் தன் பெயரை யாக்கோபு சித்தர் என்று மாற்றி இங்கு வந்தது. இங்கு வந்து அழகர் மலை அந்த மலைவனத்திலும் பரங்குன்றம் என்று சொல்லக்கூடிய திருப்பரங்குன்றத்திலும் இருந்து நம்முடைய மக்களுக்கு சேவையாற்றியுள்ளார். இந்த சித்தர்கள் மருத்துவ பாலிகள் என்று சொல்லக்கூடிய பாலிகள் அமைத்து மக்களுக்கு மருத்துவம் செய்துள்ளனர். அதனால் தான் என்னவோ இன்று அநேக மருத்துவ வசதி உள்ள மருத்துவமனைகளுக்கு பாலிகிளினிக், பல்வகையான நோய்களுக்கு மருத்துவம் செய்யும் இடமாக பெயர் வைத்துள்ளனர். அதே போல பாடப்பாளிகளை அமைத்து மக்களுக்கு கல்வியை சொல்லிக் கொடுத்துள்ளார்கள். அவைதான் இன்று பள்ளிகளாக மருவியுள்ளது. நம்முடைய ஆலயங்களில் கோயில்களில் கூட பார்த்தோமேயானால் மடப்பள்ளி என்றொன்று இருக்கும். அங்கு இந்த ஆறு கால பூஜை என்று சொல்லக்கூடிய ஒரு நாளை ஆறு சிறுபொழுதுகளாக பிரித்து பகுத்து கோவிலின் கருவறையில் இருந்து கொடிமல கொடிமரத்தின் மூலமாக வழியாக தொடுவானத்தில் கிரகங்கள், நட்சத்திரங்கள், ராசி மண்டலங்கள் உதயமாவதையும் சஞ்சரிப்பதையும் பார்த்து குறிப்பெடுத்து தரவுகளாக பதிவு செய்து அங்குள்ள மாணவர்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கும் இடம் அந்த மடப்பள்ளி. அங்கு சமையல் செய்யும் இடம். இவ்வாறாக சித்தர்கள் இந்த கல்வியின் மூலமாக, இந்த கல்வியில் பார்த்தோமேனால் இன்று பாலிடெக்னிக் என்று சொல்வார்கள், பல்வகை தொழில் நுட்பங்களை சொல்லிக் கொடுக்கும் இடம். அப்போ இந்த பாட பாலிக்கல் தான் பின்னாளில் பள்ளிகளாக மாறியதும் பாலிடெக்னிக் என்று பெயர் வைக்கப்பட்டதற்கும் இதற்கான காரணம்.
இதில் நம்முடைய சித்தர் ஒருவர், ராமத்தேவர் என்று சொல்லக்கூடிய சித்தர், இங்கிருந்து அரேபிய மக்களுக்கு மருத்துவம் செய்வதற்காகவும் அங்கு நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்கள் என்று கல்வியை சொல்லிக் கொடுப்பதற்காகவும் சென்று அந்த இஸ்லாம் மதத்தின் மீது ஏற்பட்ட ஈர்ப்பினாலோ ஏதோ ஒரு காரணத்தினால் இஸ்லாத்தை தழுவி தன் பெயரை யாக்கோபு சித்தர் என்று மாற்றி பல நூறாண்டுகளுக்கு பின் இங்கு வந்ததாக வரலாறு ஒன்று படித்திருக்கிறேன். இங்கு வந்து அழகர் மலையிலும் வீற்றிருப்பதாகவும் பரங்குன்றம் என்று சொல்லக்கூடிய திருப்பரங்குன்றத்திலும் இருந்ததாக வரலாறு. இந்த சித்தர்கள் வாழ்ந்து ஆறு நிலைகளை கடந்து ஏழாவது நிலைக்கு செல்லும் அமைப்புடைய எந்த மலைகள்லாம் இருக்கின்றதோ அங்கெல்லாம் கார்த்திகையில் தீபம் ஏற்றுவது, அதாவது ஜோதி ஏற்றுவது வழக்கம். திரு அண்ணர்கள் கும்பலாக வாழ்ந்த மலைதான் திருவண்ணாமலை. அதே போல இந்த ஆசிவகை கல்வியில் ஆறு நிலைகளை கடந்து ஏழாவது நிலைக்கு வந்தவர்கள்தான் இந்த பொன்னம்பலம் மேடம் என்று சொல்லக்கூடிய சபரிமலையில் மகர ஜோதியை காண்பதற்கு தகுதியுடையவர்கள். பதினெட்டு ஆண்டுகள் முடிந்து அடுத்ததாக தான் இந்த மகர ஜோதியை காண செல்ல வேண்டும். ஆனால் இன்று அதனுடைய வரலாறுலாம் தெரியாமல் முதல் வருடத்திலேயே செல்கின்றார்கள். ஒவ்வொரு மூன்று வருடத்திற்கும் ஒரு குறிப்பிட்ட கோவில் சென்றுதான் செல்ல வேண்டும். முதல் வருடம் செல்பவர்கள் கண்டிப்பாக திருநெல்வேலியில் உள்ள சொரிமுத்தையனார் கோவில் சென்றுதான் மற்ற அச்சன் கோவில், கிணத்துப்புழா, பந்தளம் இது போன்ற ஆறு நிலைகளை ஐந்து நிலைகளை கடந்து ஆறாவது நிலையாகத்தான் சபரிமலை சாஸ்தாவை தரிசிக்க வேண்டும். முதல் மூன்றாண்டுகள் கண்டிப்பாக சொரிமுத்தையனார் கோயில் சென்றுதான் செல்ல வேண்டும். இந்த ஏழாவது நிலை அடையும் பொழுதுதான் அவர்கள் ஜோதியை தரிசிக்க போக வேண்டும். அதனால்தான் அந்த பதினெட்டு வருடங்கள், ஆறு மூணு பதினெட்டு பதினெட்டு வருடங்கள் முடிந்தவர்கள் அங்கு தென்னம்பிள்ளை சென்று கொண்டு சென்று நடுவது வழக்கம். ஏனென்றால் இந்த வெள் நல்வெள் நிலையை அடைந்து விட்டோம் என்பதை உணர்த்துவதற்காகவும் வரலாற்றால் கடத்துவதற்காகவும் இந்த நிலை செய்யப்பட்டது. அதே போல திருப்பரங்குன்றத்திலும் இந்த ஜோதி ஏற்றுள்ளார்கள். இங்கு ராமத்தேவர் யாக்கோபு சித்தராக இருந்ததனால் அங்கு இஸ்லாமியர்களுக்கு பள்ளிவாசல் கட்டப்பட்டதோ என்னவோ தெரியவில்லை. இன்று சர்ச்சையாக உள்ளது. இது வேறு விஷயம். நாம் நம்முடைய சித்தர்களில் ஒருவர் இஸ்லாத்தை தழுவியவர் என்பதை உணர வேண்டும். இதுவரை நம்முடைய சேனல்களை, வாலறிவன் ஜோதிட களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் செய்து கொள்ளவும், லைக் ஷேர் கண்டிப்பாக செஞ்சீங்கன்னா தான் இந்த சேனல் வளரும். நிறைய வரலாறு சம்பந்தப்பட்ட, வானியல் சம்பந்தப்பட்ட, ஜோதிடம் சம்பந்தப்பட்ட ஆய்வுகளை மேற்கொண்டு வருகிறேன். இதில் உள்ள வரலாறுகளையும் கருத்துக்களையும் உங்களுக்கு நான் தொடர்ந்து தெரிவித்துக் கொண்டு இருக்கின்றேன். இந்த சேனல் வளர்வதற்கு உங்களுடைய பங்களிப்பு லைக், ஷேர், சப்ஸ்கிரிப்ஷன். வாலறிவன் ஜோதிட களஞ்சியம் நேயர்களுக்கு நன்றிகளும் வணக்கங்களும்.